வணக்கம். இந்த நாளில் தாமதமாக இந்த நேரலையை கொண்டு வருகிறேன். ஆனால் இது ஜூலை மாதத்தின் பதிமூன்றாம் தேதிக்குரிய செய்திகளையும் அதுபோல இன்று அதிகாலை வேளை இந்த ஜூலை பதினான்கு இந்த செய்திகளை நேரடியாக பார்ப்போர், இனி பார்க்க போகின்றோர் ஆகியோருக்கு இந்த நாளில் பகிரக்கூடிய முக்கியமான விடயங்களையும் இந்த செய்திகள் வாயிலாக கொண்டு வருகிறேன். நேற்று நேற்று முன்தினம் ஆகிய நாட்களில் வந்த செய்திகள் உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு அலசல் ஒன்றை கொடுத்திருக்கும். அதில் ஒரு சிலர் ஒவ்வொரு பக்கங்களை எடுத்திருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் மக்களின் பக்கம் நின்று சில முக்கியமான விடயங்களை கொண்டு வந்திருந்தது. நேற்றும் நேற்று முன்தினமும், அதாவது ஜூலை பதிமூன்றாம் தேதியும் ஜூலை பன்னிரெண்டாம் தேதியும் ஜூலை பதினோராம் தேதியும் வந்த A R V Loshan News இந்த யூடியூப் சேனல் வழியாக வந்த செய்திகள் அத்தனையும் சாவகச்சேரி வைத்தியசாலையை பிரதானப்படுத்தி இப்போது வடக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல, இலங்கை முழுவதும் மட்டுமல்ல, தமிழர் வாழுகின்ற இடங்களிலெல்லாம் பேசப்படுகின்ற அந்த வைத்தியசாலை விடயங்கள், வைத்தியசாலை நிர்வாக குளறுபடிகள், அதுபோல முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதற்கு மருத்துவர்களின் பதில்கள், விளக்கங்கள் போன்ற பல்வேறு விடயங்களை அலசி ஆராய்ந்திருந்தோம். இனி மக்களது தீர்ப்பு மக்களின் கைகளில் இந்த முக்கியமான விடயங்கள் இருக்க, இன்றைய நாளில் இது பற்றி வெளிவந்திருக்கின்ற சில செய்திகள், புதிய தரவுகள், புதிய தகவல்கள் ஆகியவற்றை கொண்டு வர வேண்டியது ஒரு ஃபாலோ அப் என்ற அடிப்படையில் என்னுடைய கடமை என்று நான் நம்புகிறேன். இன்னும் சில முக்கியமான விடயங்கள் இன்றைய நாளில் இலங்கையை பற்றிய செய்திகளில் மிக பிரதானப்படுத்தப்பட்ட விடயங்களை பற்றி பார்ப்பதோடு சேர்த்து இனி வரப்போன்ற சில செய்திகளை பற்றி பார்க்க வேண்டும். குறிப்பாக தேர்தல் குறித்த கவனிப்பு எல்லா இடங்களிலும் இருக்கின்ற நேரத்தில் எங்கள் தமிழ் கட்சிகளின் வியூகங்கள் எவ்வாறு இருக்கின்றன. தமிழ் கட்சிகள் வரும்போது வடக்கு, கிழக்கு, கொழும்பு மட்டுமல்லாமல் மலையக கட்சிகளையும் இங்கே நாங்கள் அவதானிக்க வேண்டியது முக்கியம். Mano ganesan ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தி இருக்கின்றார். இந்த ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் மீது மலையக மக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு புறக்கணிக்கப்படுகின்றார்கள் இந்த அரசாங்கத்தினால் என்பது அவரது குற்றச்சாட்டு. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் எதிர்க்கட்சி தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களது முப்பத்தைந்தாவது நினைவு தினம் ஜூலை பதிமூன்று நேற்றைய நாளில் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை தமிழர் விடுதலை கூட்டணி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றெல்லாம் கடந்து வந்து இப்பொழுது தமிழரசு கட்சியாக இருக்கின்ற அந்த கட்சி எதிர்நோக்கி வருகின்ற வழக்குகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் பற்றி அலசி ஆராய்வதற்கு இன்று பதினான்காம் தேதி காலை வேளையிலே வவுனியாவில் ஒரு முக்கியமான சந்திப்பை நிகழ்த்தப் போகின்றன. அந்த சந்திப்பு பற்றி இதுவரை கிடைத்திருக்கின்ற சில விவரங்களை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். அதுக்கு பிறகு சந்திப்பு முடிந்த பிறகு இது பற்றிய விடயங்களை அவதானிப்போம். இன்னும் சில அவ்வாறான அரசியல் சார்ந்த விடயங்களோடு சேர்த்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று தங்களை அழைத்துக் கொண்டு தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பிலே அந்த டி ஜனநாயகம் என்பது சின்னனாக குறிப்பிடப்பட்டதாக சொல்லியிருந்தேன். அந்த கூட்டமைப்பு ஒரு முக்கியமான சந்திப்பை இந்திய தூதரகத்திலே நடத்தி இருக்கிறது. எது விடயம் தொடர்பாக என்ற விடயங்கள் இப்போதைக்கு வெளியாகி இருக்கின்றன, அவை பற்றியும் பார்க்கலாம். இதேவேளை சாவகச்சேரி வைத்தியசாலை விடயங்களில் முக்கியமாக வைத்தியர் Ramanathan Archchuna குறிப்பிடுகின்றார். வருகின்ற அதாவது ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளோடு அவரது விடுமுறை இப்போது உத்தியோகபூர்வமாக முடிவுக்கு வருகிறது. திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு தான் சாவகச்சேரியில் தன்னுடைய தான் இப்போதும் அத்தியட்சகராக இருக்கின்ற மருத்துவ அத்தியட்சகராக இருக்கின்ற சாவகச்சேரி வைத்தியசாலையை பொறுப்பெடுப்பேன். இது பற்றிய விடயங்களும் சுகாதார அமைச்சு இன்னும் அவருக்கு வழங்காத கடிதம் பற்றிய விடயங்களை பற்றிய சில தகவல்களோடு சேர்த்து குறிப்பாக T D A என்று அழைக்கப்படுகின்ற தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் அவர்கள் இன்றைய நாளில் வெளிப்படையாக அவர்களது பிரமுகர்கள் வந்து இரண்டு பேட்டிகளை வழங்கியிருக்கிறார்கள். ஒன்று ஜூம் வழியான ஒரு சந்திப்பு, இன்னும் ஒன்று ஒரு இணையத்துக்கு வழங்கியிருக்கின்ற பேட்டி. அந்த இரண்டிலும் குறிப்பிடப்பட்டுள்ள சில குற்றச்சாட்டுகள், அவை தொடர்பான விவரங்களையும் இப்போது பார்ப்பது முக்கியம் என்று நம்புகிறேன். இதுவரை கிடைத்திருக்கின்ற தரவுகளை வைத்து பார்க்கும்போது அது முக்கியம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்றைய நாளில் கொழும்பை பொறுத்தவரையில் ஒரு விதமான நடுக்கத்தையும் பயத்தையும் பதற்றத்தையும் இன்றைய நாளில் கொண்டு வந்த ஒரு விடயம், கொழும்பிலே இடம்பெற்ற ஒரு கொழும்பு புறநகர் பிரதேசத்தில் இடம்பெற்ற மிக பரபரப்பான ஒரு கொலையான surendra wasantha perera என்று அழைக்கப்படுகின்ற Club Wasantha என்பவரின் கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது நடைபெற்றிருக்க, அந்த கொலைக்குள்ளான வசந்த அவர்களது இறுதிச் சடங்கு இந்த நாளில் இடம்பெற்றது. ஒரு வர்த்தக பிரமுகராக கணிக்கப்படக்கூடிய ஒருவர், ஆனால் அவர் மீது சந்தேகத்தின் நிழலும் குற்றச்சாட்டுகளின் பதிவுகளும் பல இருந்தன என்பதை பற்றி நான் தனியான காணொலிகளை தந்திருந்தேன். இன்று அவரது இறுதிச் சடங்குகள் மிக பெரும் பரபரப்போடும் ஒரு விதமான பயத்தோடும் கடுமையான பாதுகாப்போடும் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. எந்த ஒரு அசம்பாவிதமும் இடம்பெறவில்லை. ஆனால் இப்படியான ஒரு நடுக்கத்தோடு ஒரு இறுதிச் சடங்கு இடம்பெற்றது என்று சொல்லும் போது அது கொழும்பு நகரத்தையே ஒரு சின்ன பதற்றத்துக்குள்ளாகி இருந்தது. என்று நீங்க வேறெங்கிலும் பெரிய அளவில் போலீஸ் பாதுகாப்பை கண்டிருக்க முடியாது. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்ற அந்த கிரிக்கெட் போட்டிக்கான பாதுகாப்பு கூட மாலை வேளையில் தான் பலப்படுத்தப்பட்டிருந்தது. வேறு எங்கும் போலீசார் கிடையாது. இன்றைய நாளில் பொருளை பகுதியில், கொழும்பு ஏழு பகுதியில் தான் அதிகமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். ஏதாவது பதற்றமான செய்திகள் இடம்பெறுமா என்பதை அவதானிக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதை வெளியே இந்த இறுதிச் சடங்குகள் இடம்பெற்ற அந்த மலர்ச்சாலைக்கு இன்றைய நாளிலும் ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாக தெரிகிறது. அவை பற்றிய விடயங்களோடு இன்றைய நாளின் செய்திகளை ஆரம்பிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். Club Wasantha யார், அவருடைய பின்னணி என்ன, இது பற்றிய விடயங்களை பற்றியெல்லாம் நான் முழுமையான ஒரு செய்தி தொகுப்பாக கொண்டு வந்திருந்தேன். மிகப்பெரிய ஒரு வர்த்தக பிரமுகராக கருதப்பட்டவர், இரவு விடுதிகளின் உரிமையாளராக தன்னுடைய வர்த்தக வாழ்க்கையை ஆரம்பித்தவர். கொழும்பு மற்றும் இதர நகரங்களில் மிக பெரும் ஹோட்டல்கள் மற்றும் வர்த்தக நிறுவனங்களுக்கு உரிமையாளராக இருந்திருக்கின்றார். இதைவிடலே முன்னைய பாதாள உலக கும்பல்களின் தலைவராக விளங்கிய மாக்கந்துர மதுஷ் என்பவரின் சொத்துக்கள் இவரிடம் இருப்பதாக இங்கே சொல்லப்பட்டது. அத்துருகிரியவில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இவர் மட்டுமல்லாமல் முன்பு பௌத்த பிக்குவாக இருந்து பின்னர் மாறிக்கொண்ட ஒருவரும் கொல்லப்பட்டிருந்தார் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். இந்த சம்பவத்துக்கு பிறகு பல பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட மூவர் இன்றைய நாளில் விடுதலை செய்யப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த டட்டூ சலூன் உரிமையாளர், இவரை அந்த நிகழ்வுக்கு அழைத்திருந்த அந்த அலங்கார நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்படுகின்றார். அவர் மீதான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த மலர்ச்சாலையில் இவரது இறுதிச் சடங்கு இடம்பெறக்கூடாது, அவ்வாறு இடம்பெற்றால் தாக்குதல் இடம்பெறும் என்று சொல்லி பல்வேறு விடயங்கள் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. அப்படி இருந்த சூழ்நிலையில் இன்று இரண்டாவது தொலைபேசி அழைப்பு வந்த போதிலும் கூட இந்த மலர்ச்சாலை தொடர்ச்சியாக இதை நடத்துவதற்கான முழுமையான ஏற்பாடுகளை, பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை போலீசார் வழங்கியிருந்தார். இதுபோல வசந்த சுரேந்திர பெர்ராவின் நண்பர்களும் தனிப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளை மறைமுகமாக வழங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் கைது செய்யப்பட்டவர்கள், குறிப்பாக அந்த சலூன் உரிமையாளர் வழங்கிய வாக்குமூலங்கள் எவ்வாறு வெளியே போலீசாரிடமிருந்து வெளியே விடப்பட்டன, அவை எவ்வாறு ஊடகங்களுக்கு கொண்டு வரப்பட்டன என்பது குறித்து இப்போது கடுமையான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அந்த நாளில் பிரதி போலீஸ் மா அதிபரும் போலீஸ் பேச்சாளருமான நிகால் தால்துவ தெரிவித்திருந்தார். குறிப்பாக இன்னொரு முக்கியமான விடயமாக போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த நாளில் தெரிவித்த ஒரு தகவல், கொல்லப்பட்ட வசந்தவுக்கு பல்வேறு போதை பொருள் கடத்தல் கும்பல்களோடும் கைது செய்யப்பட்ட முன்னைய சந்தேக நபர்களோடும் தொடர்புகள் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இங்கே வெளிவந்த போதிலும் கூட அவரை பற்றி உறுதியான ஆதாரங்கள் கிடைக்காத காரணத்தாலேயே தாங்கள் கைது செய்யாமல் இருந்ததாக குறிப்பிடுகிறார். உங்களுக்கு காலிமுகத்திடலில் இந்த தேசிய கீத பிரச்சனையில் என்னோடு மோதலில் ஈடுபட்ட ஒரு பௌத்த பிக்குவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அந்த பௌத்த பிக்கு அண்மை காலத்தில் இவரை பற்றி, குறிப்பாக இந்த கொல்லப்பட்ட இந்த குற்றவாளி பற்றி, இல்லாவிட்டால் இந்த சந்தேக நபர் பற்றி, கிளப் பற்றி சில தகவல்களை கொண்டு வந்திருந்தார். அவர் மீது பயங்கர குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார். பிரபலமாக பேசப்படுகின்ற சிங்கள ஊடகவியலாளரான சமுதித்தவோடு வழங்கிய சிங்கள மொழியிலான பேட்டியிலே பலங்கொட கசப்ப தேரோ என்று அழைக்கப்படுகின்ற அந்த பௌத்தவிக்கு தன்னை கொலை செய்யப்பட்ட வசந்த மிரட்டியதாகவும், தகாத வார்த்தை பிரயோகங்களால் மிரட்டி தன்னை கொலை செய்வதாக எச்சரித்ததாகவும், பல்வேறு பௌத்த பிக்குகள் மீது அவர் அவதூறுகளை சுமத்திய விடையில் தான் போலீசாரிடம் அந்த முறைப்பாட்டை கொண்டு போன விடையில் போலீசார் அந்த முறைப்பாடுகளை எடுத்திருக்கவில்லை என்று குற்றம் சுமத்தியிருக்கிறார். இது இரண்டு நாட்களுக்கு முதல் வெளியான ஒரு ஒளிப்பதிவிலே ஒரு காணொலி பேட்டியிலே குறிப்பிடப்பட்ட ஒரு முக்கியமான விடயம். எனவே வசந்த ஒன்றும் அப்படி பரிசுத்தமான நபர் கிடையாது என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே இத்தனை காலமும் அடாத வேலைகள் செய்தவர் இறுதி காலத்தில் தன்னுடைய இறுதிச் சடங்கை கூட பதற்றமான சூழ்நிலையில் தான் தன்னுடைய உறவினர்கள் நடத்தி செல்ல விட்டிருக்கின்றார் என்று பல பேர் சொல்வதை இங்கே அவதானித்திருந்தார். இப்போது இன்னும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த வசந்தவின் துப்பாக்கி சூட்டுக்கு காரணமான பல பேர் இனி பழிவாங்கப்படுவார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருந்தன. போலீசார் இந்த சம்பவங்களை மறுக்கவில்லை, இப்படியான விடயங்களை பற்றிய தகவல்களை அவர்கள் மறுக்கவில்லை. ஆனால் விசாரணைகளை தாங்கள் மேற்கொண்டு வருவதாகவும் சரியான குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று உறுதி வழங்கியிருக்கிறார். இதேவேளை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட மூவர் விடுதலையானது பற்றி குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் இப்போது இரண்டு முக்கியமான செய்திகள் வெளியாகி இருந்தன. இது மிக பரபரப்பான ஒரு விடயங்களாக அமைந்திருந்தன. இந்த பலங்கொட கசப்பா தேரோ வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் மாக்கந்தர மதுஷ், அதுபோல கஞ்சிப்பானை இம்ரான், இவர்களோடு தொடர்பட்ட ஆஹ் இப்பொழுது துபாயில் தலைமறைவாக இருக்கின்ற லொக்குப்பட்டி, அவர்தான் பணம் கொடுத்து பதினாறு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து இந்த சலூனில் வைத்து இவரை தீர்த்து கட்ட ஏற்பாடுகள் செய்ததாக சொல்லப்பட்ட அந்த விடயங்கள் இங்கே வரப்போது, இப்போது மாக்கந்துர மதுஷின் நெருங்கிய நண்பர்கள் சகாக்களான கஞ்சிப்பானை இம்ரான், அவரது துணையாக துபாயிலிருந்து இயங்குகிற லொக்குப்பட்டி, இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இலங்கையின் மிக முக்கியமான பிரபலமான பாடகர் ஒருவர் மட்டுமல்லாமல் ஒரு நடிகர் இன்னும் ஏழு பேரை கொலை செய்ய திட்டமிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த பிரபல பாடகரும் தென் தென்னிலங்கையின் மிக முக்கியமான நடிகர் ஒருவரும் இன்னும் ஐந்து பேரும் பிரபல வர்த்தகர்களும் இந்த பாதாள உலக குழுக்களிடமிருந்து பெருந்தொகையான லட்சக்கணக்கான பணத்தை பெற்ற பிறகு அதனை மீள திருப்பி அடிக்காதன் காரணமாகத்தான் இவர்களை கொலை செய்ய இப்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த கொலை பட்டியலில் காணப்படுவதாக குறிப்பிடப்படுகின்ற இந்த பாடகரும் நடிகரும் இதற்கு முதல் பாதாள உலக குழு வந்து ஒரு நிகழ்வு ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது.
அவர்கள் இப்போது இந்த பாதாள உலக குழுக்கள் தலைமறைவாக வாழ்கின்ற நாட்டுக்கு இவர்கள் இந்த இசை நிகழ்ச்சிகளுக்காக இல்லாவிட்டால் நிகழ்ச்சிகளுக்காக சந்திப்பு நிகழ்ச்சிகளுக்காக சென்றிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொலை திட்டம் தொடர்பாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தால்துவா இது பற்றி உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இது பற்றிய விடயங்கள் பற்றி ஆராய்வதற்கு ஏற்கனவே வசந்தவின் கொலைக்கு கொலையை ஆராய்வதற்கு விசாரிக்கப்பட்ட பத்து போலீஸ் குழுக்களும் இப்பொழுது விசாரணைகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதுபோல கிளப் வசந்தவை இந்த இரண்டு பேரும் சேர்ந்து கஞ்சிப்பானை இம்ரானின் உத்தரவின் அடிப்படையில் தான் லொக்குபேட்டி பணம் அனுப்பி செய்ததாக இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விடயத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் பற்றிய பரபரப்பான செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி, அதற்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட குண்டுகள் போன்ற பல்வேறு விடயங்களோடு சேர்த்து இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று, இந்த கொலை சம்பவம் இடம்பெற்ற வேளையில் நேரடியாக துபாயிலிருந்து இதை இந்த உத்தரவை வழங்கிய லொக்குப்பட்டி பார்த்திருந்ததாக இப்போது பரபரப்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது வாக்குமூலம் மூலமாக பெறப்பட்ட செய்தியை தவிர இன்னும் போலீசாரினால் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக இல்லை. எனவே இந்த விடயங்கள் இன்னும் தொடரும். இன்னும் அச்சமான ஒரு சூழ்நிலை ஒன்று கொழும்பின் பாதாள உலக குழுக்களால் ஏற்படுத்தப்படும் தென்னிலங்கை பகுதியில் இந்த பரபரப்பான சூழ்நிலை நிகழும். இன்னும் பல கொலைகள் தொடர்ந்து விடலாம் என்ற அச்சத்தோடு போலீசார் அவதானித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அவதானித்திருப்போம், கொஞ்சம் அலர்ட்டாகவும் இருக்கும். அடுத்த முக்கியமான விடயமாக இந்த நாளில் மனோ கணேசன் சுமத்திய ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு இந்த அரசாங்கத்தின் மீதான குற்றச்சாட்டு. அரசாங்கம் தொடர்ச்சியாக மலையக தமிழர்கள் தொடர்பாக புறக்கணிப்பை நடத்தி வருகிறது. அவர்களை முன்னேற்றுவதில் இந்த அரசாங்கம் தோல்வி அடைந்து விட்டது என்று குறிப்பிட்டிருந்தார். இன்றைய நாளில் நாடாளுமன்றத்திலே மலையக தியாகிகள் தினம் அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்று தமிழக தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக ஒரு பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டு வழிமொழியப்பட்டிருந்தது. அது பற்றிய விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் மனோ கணேசன் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். மனோ கணேசன் சொல்கிற மிக முக்கியமான விடயம், இப்போது சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அது இன்னமும் இடுபறியாக இருக்கிறது. இன்னமும் ஆயிரம் ரூபாய் முழுமையாக கூட கிடைப்பது கிடையாது. சில இடங்களில் அரை பேர் போட்டு ஐநூறு ரூபாய் மட்டும் தரப்படுகிறது. இவரிடம் ஏகப்பட்ட முறை முறைகேடுகள், அதுபோல தில்லுமுல்லுகள், மோசடிகள் காரணமாக இந்திய வீட்டு திட்டம் தாமதமாகிவிட்டது என்று குற்றம் சுமத்துகிறார். நரேந்திர மோடி தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு வழங்கிய அப்போதைய ஆட்சி காலத்தில் வழங்கிய பத்தாயிரம் வீட்டு திட்ட உறுதிமொழியை நாம் ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றி வைப்போம், அதுக்கு பிறகு பத்து பேஜ் காணி தருகிறேன், நான்காயிரம் ரூபாய் கொடுக்கிறேன், இது போல நான்காயிரம் மில்லியன் அதாவது நானூறு நானூறு கோடி ஒதுக்கியுள்ளேன் என்று எல்லாம் குறிப்பிட்டார்கள். இப்போது சம்பளமும் இல்லை, வீடும் இல்லை, காணியும் இல்லை என்று இந்த ஆளும் கட்சியில் இருக்கின்ற கூட்டணி கட்சியான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மீது குற்றம் சுமத்துகிறது. இதை இந்த அரசாங்கமும் கவனிப்பதில்லை. எனவே அரசாங்கம் இந்த விடயங்களில் திட்டமிட்ட ஒதுக்கீட்டை மலையக மக்களுக்கு வழங்குவதில்லை, மாறாக திட்டமிட்டு ஒதுக்குகின்றார்கள் என்று கடுமையாக சாடுகிறது. இந்த விடயம் மிக முக்கியமான ஒன்று. அடிக்கடி என்னோடு இந்த செய்தி பக்கம் மூலமாக இணைகின்ற பல பேர் கேட்கின்ற விடயம், இந்த மலையக மக்களின் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கோரிக்கைக்கு என்ன ஆயிற்று என்று. தோட்ட கம்பெனிகள் இதை மறுக்கவில்லை.
ஆனால் இப்போது இந்த தோட்ட கம்பெனிகள் சொல்கின்ற மிக முக்கியமான விடயங்களை பொறுத்தவரையில் அவர்கள் சொல்கின்ற ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டாக அவர்கள் இப்போது குறிப்பிடுகின்ற விடயமாக அவர்களால் இதை இப்போதைக்கு வழங்க முடியாது என்று சொல்லப்படுவதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றனர். எனவே இது இப்போது கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக அண்மை காலத்தில் மாறி இருக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அந்த மக்களது கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். அடுத்து இன்னொரு முக்கியமான விடயமாக அண்மை காலத்தில் நாங்கள் அவதானித்த ஒரு பேட்டர்ன் இல்லாவிட்டால் ஒரு டிசைன், இது அண்மை காலத்தில் மட்டுமல்ல திம்பு பேச்சுவார்த்தை காலத்திலிருந்து இருந்து வருகின்ற ஒரு மிக முக்கியமான விடயம். இலங்கையின் தமிழ் கட்சிகள் தங்களுடைய சில கோரிக்கைகளை நிறைவேற்ற இலங்கை அரசாங்கத்துக்கான அழுத்தங்களை கொடுப்பதற்கு இந்தியாவை நாடுவது. ஆனால் இலங்கை தமிழ் கட்சிகளுக்குள்ளே ஒற்றுமை வேண்டுமென்றாலும் இந்தியாவை நாடுவது அண்மை காலமாக ஏற்பட்ட ஒரு விடயம். இது தமிழீழ விடுதலை புலிகள் மிக முக்கியமாக ஆட்சி அதிகாரம் இல்லாவிட்டால் தங்களுடைய பலத்தோடு இருந்த வேளையில் ஒரு நாள் நடந்தது கிடையாது. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பு உருவான பிறகு தமிழீழ விடுதலை புலிகள் இந்த அவர்களது கைப்பிடியிலே இருக்கும் வரை இப்படியான விடயங்கள் அமைந்திருக்கவில்லை என்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஏதாவது பிரச்சனை என்று வந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை இந்திய அரசாங்கம் அழைப்பது, இல்லாவிட்டால் இந்திய தூதரகம் அழைப்பது, சில விடயங்களை பகிர்வது என்று பல்வேறு விடயங்கள் இருக்கும். இப்போது இன்னும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான இபிடிபி குழுவினர் இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக, அவர்கள் இந்தியாவுக்கு சில முக்கியமான விடயங்களை பற்றி பேசுவதற்காக ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று பயணித்திருப்பது பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த விடயம் பற்றிய மிக முக்கியமான ஒரு செய்தியை நாங்கள் அவதானித்தோம் என்று சொன்னால், குறிப்பாக இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் அழைப்பின் பேரிலேயே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இப்போது புறப்பட்டுச் செல்வதாக சொல்லப்படுகிறது. நெக்டா நிறுவனத்தின் வடக்கு மாகாண இணைப்பாளரும் இவர்களோடு சேர்ந்து பணியாற்றுகிறார். அதுபோல நாரா என்று அழைக்கப்படுகின்ற கடற்றொழில் சார்ந்த நிறுவனத்தின் பணிப்பாளரும் அவரோடு சேர்ந்து பயணிப்பதாக, இது ஒரு வர்த்தக உடன்படிக்கை நடவடிக்கைகள் பற்றிய விடயங்களை விருத்தி செய்து கொள்வதற்காக இந்த சந்திப்பு என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது இந்திய தூதரகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பை பற்றி நாங்கள் அவதானிக்க வேண்டும். இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற குழு தலைவராக தன்னை நியமிக்க வேண்டும் என்று செல்வம் அடைக்கலநாதன் டெலோ மூலமாக கோரிக்கை விடுத்தது. அதுக்கு சித்தார்த்தன் தன்னுடைய ஆதரவை வழங்கியது போன்ற விடயங்களை நாங்கள் அவதானித்திருந்தோம். இப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நேற்றைய தினம் சனிக்கிழமை, அதாவது இப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் சனிக்கிழமை, இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவை சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பு மன்னிக்கவும் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற சந்திப்பு. இதிலே அரசியல் நிலவரம் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டதாக அமைந்திருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் முக்கியமான கட்சி தலைவர்கள் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார். செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் மிக பிரதானமானவர்கள். இவர்கள் சந்தித்த இந்த கூட்டத்தின் போது சில வேளைகளில் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி தொடர்பான விடயங்களும் ஆராயப்பட்டிருக்கலாம் என்பதை நாங்கள் ஊகிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இதிலே இனி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மீது இந்தியாவின் அழுத்தம் இல்லாவிட்டால் வேண்டுகோள் ஏதாவது முன்வைக்கப்படுமா என்பதை நாங்கள் அவதானித்திருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற வேளையில் இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறப்போகின்ற ஒரு முக்கியமான சந்திப்பு பற்றிய தகவலும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்த சந்திப்பிலே தமிழரசு கட்சியின் மிக முக்கியமான அங்கத்தவர்கள் கலந்து கொண்டு இனி வருகின்ற வழக்கை சந்திப்பது பற்றிய விடயத்தை கொண்டு வரப்போகின்றார். காரணம், வருகின்ற வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வருகிறது. எனவே இந்த வழக்கை எவ்வாறு சுமூகமாக முடிப்பது, எதிராளி தரப்பு தங்களுடைய விளக்கங்களை கொண்டு வருவது எவ்வாறு என்று சொல்லி இந்த வழக்கிலே நிற்கப் போகின்றவர்கள், இந்த வழக்கிலே பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருப்போர், விளக்கம் அளித்திருப்போர், இடை இடை தீர்ப்பிலே இணைந்து கொண்டோர் ஆகியோர் இதிலே கலந்து கொள்ளப் போவதாக சொல்லப்படுகிறது. அதுபோல் எதிராளிகளின் சட்டத்தரணிகளில் ஒரு சாரார் தமக்குள்ளே கலந்துரையாடி ஒரு முடிவு ஒன்றை எடுத்திருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கிறது. இதில் எதிராளிகள் சுமந்திரன் மற்றும் சத்தியலிங்கம், குலநாயகம், இடையீட்டு எதிராளியான ரத்னவடிவேல் ஆகியோரது சம்மத்து சம்மதத்துடன் ஒரு இணக்க அடிப்படையிலான முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுபோல ஏனையோர் மாவை சேனாதிராஜா உட்பட குகதாசன், ஸ்ரீதரன் உட்பட ஏனையோர் தங்களுடைய சட்டத்தரணிகளின் கலந்துரையாடல் வழிகாட்டலோடு இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறுகிற கூட்டத்தில் கலந்து கொண்டு இது பற்றிய விடயங்களை அலசி ஆராய்வதாக சொல்லப்படுகிறது. இது நல்லது. உண்மையில் இப்படியான முடிவுகள் எடுக்கப்பட்டு ஒருமித்த அடிப்படையில் செயல்படுவது மிக முக்கியமானது. இது அந்த கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழ் மக்களின் விமோசனத்துக்கு மிக முக்கியமான ஒன்று. இப்போதெல்லாம் கட்சிகளின் ஒற்றுமை, அரசியல் ரீதியான ஒற்றுமை பற்றி பேசப்படும் போது இந்த விடயம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். தமிழ் மக்கள் கூட்டணியை பற்றி உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆஹ் முக்கியமாக முன்னாள் வடக்கு கிழ வடக்கு மாகாணத்தின் முதல்வருமான சி வி விக்னேஸ்வரன் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த கட்சி தமிழ் மக்கள் கூட்டணி என்ற அந்த கட்சியின் முதலாவது தேசிய மாநாடு யாழ்ப்பாணத்திலே வருகின்ற இருபத்தோராம் தேதி இடம்பெறும். இதிலே இந்த கட்சிகளுக்கு இடையிலான வேற்றுமையில் ஒற்றுமை என்ற விடயத்தை பற்றி பார்க்கும்போது அழைப்புதல் கிடைத்திருந்தது. அந்த அழைப்புதலிலே இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன் பிரதம அதிதியாக கலந்து கொள்ளப் போறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் துறை தலைவர் கே டி கணேசலிங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள போறார். நல்லது, இப்படியான ஜனநாயக அடிப்படையிலான ஒற்றுமை மிக முக்கியமான ஒன்று. இதேவேளையிலே தமிழ் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவராக முன்பு விளங்கிய தானே தளபதி என்று அழைக்கப்பட்ட முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரான அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களது முப்பத்தைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் இந்த நாளில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பல்வேறு இடங்களில் இந்த அனுஷ்டிப்பு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்த நினைவேந்தலில் பல்வேறு முக்கியமானவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். தமிழ் அரசியலை பொறுத்தவரையில் மிதவாத தலைவர்களில் மிக முக்கியமான ஒருவராக தந்தை செல்வாக்கு பிறகு தானே தளபதியாக கருதப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவராகவும் கடமையாற்றியிருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடர்ச்சியான இந்த இனக்கலவரத்துக்கு பிறகு நாடாளுமன்றத்தை புறக்கணித்து பதவி இழந்தவர்களில் இவரும் ஒருவர். பின்னர் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொல்லப்பட்டிருந்தார் என்ற விடயத்தையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு நாங்கள் அடுத்த விடயங்களுக்கு பயணிப்பதாக இருந்தால், இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை விடயம் பலரால் அவதானிக்கப்படுகின்ற ஒரு விடயம். இதுக்கான முக்கியமான காரணம் மக்களுக்கு தீர்க்கப்படாத பிரச்சனைகள், அதுபோல நீண்ட காலமாக இருந்த வைத்தியசாலை பற்றிய குறைபாடுகள், பல்வேறு வைத்தியசாலைகளை பற்றிய குறைபாடுகளும் ஒன்றாக சேர்ந்து சாவகச்சேரி வடிவத்தில் வெடித்திருந்தது. இதிலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளும் மறுப்புகளும் ஒரு பக்கம், நிரூபிக்கப்பட வேண்டிய குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம், அதுபோல இந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும் என்று மக்கள் கூறுவது என்று பல்வேறு விடயங்கள் இப்போது பேசப்பட, இந்த வைத்தியசாலைக்கு இப்பொழுது பதில் அத்தியட்சகராக புதிதாக நியமிக்கப்பட்ட கோபாலமூர்த்தி ராஜீவ் கடமையாற்றுகிறார்.
அதுபோல மறுபக்கம் இதற்காக தொடர்ச்சியாக இந்த விடயங்களை பற்றி வெளிப்படுத்தி போராடி கொண்டிருக்கும் ஒருவராக மக்களால் அடையாளப்படுத்தப்படுகின்றார் வைத்தியர் Ramanathan Archchuna. Ramanathan Archchuna சுகாதார அமைச்சிடம் பல்வேறு முறைப்பாடுகளை மேற்கொண்டு இப்பொழுது இந்த குறைபாடுகள் மற்றும் இதர விடயங்கள் நடைபெற்ற நிர்வாக மோசடிகள் பற்றி வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். மருத்துவர்கள் அதற்கு தங்களுடைய விளக்கங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை வெளியே சுமத்தப்படுகின்ற எல்லா குற்றச்சாட்டுகளும் ஆதாரம் இருக்கின்றனவா என்று அவர்கள் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கடந்த நாட்களில் பார்த்தோம். இப்போது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் நாளை, அதாவது இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு தன்னுடைய விடுமுறை முடிவதாகவும் திங்கட்கிழமை தான் பொறுப்பெடுக்கப் போவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கு இன்னும் சுகாதார அமைச்சினால் அவரை பதவி மாற்றம் செய்தது, இடமாற்றம் செய்தது பற்றிய கடிதம் வழங்கப்படவில்லை என்பதை அவர் சொல்கின்ற விடயம். ஆனால் அங்கே ஒரு பதில் அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டதாக கடிதம் ஜி ராஜீவ் அவர்களுக்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே இது ஒரு நிர்வாக சிக்கலை திங்கட்கிழமை ஏற்படுத்தப் போகிறதா என்பதை பல பேரும் யோசித்திருக்கின்ற ஒரு விடயம். எனவே உத்தியோகபூர்வமாக சுகாதார அமைச்சு இல்லாவிட்டால் பிராந்திய சுகாதார அமைச்சு, இது பதிமூன்றாம் சீர்திருத்தத்தின் கீழே இந்த வைத்தியசாலைகள் மாகாண சபைகளுக்கு கீழே வர வேண்டும். ஆனால் இங்கே சுகாதார அமைச்சு மூலமாக தான் நியமனங்கள் வழங்கப்படுவது பற்றிய குழப்பம் இது தீர்க்கப்பட்டதாக இல்லை. இதில் இப்போது சுகாதார அமைச்சர் இல்லாவிட்டால் அதற்கு மேலே ஜனாதிபதி தான் தீர்வை வழங்க வேண்டுமா? ஒரு மீண்டும் ஒரு குழப்பம் அந்த இடத்துல ஏற்பட்டுவிடக் கூடாது, அது பொதுமக்களை பாதிக்கின்ற விதத்தில் இருந்துவிடக் கூடாது என்பதை நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம். இப்படி இருக்கும்போது சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற பல்வேறு குளறுபடிகள், சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளில் எவ்வளவு உண்மைத்தன்மை இருந்தன போன்ற விடயங்கள் குறித்து முதல் தடவையாக தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த அமைப்பு தங்களுடைய வெளிப்படுத்தலை இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறது. இந்த நாளில் இடம்பெற்ற இரண்டு சபைகளை பார்த்து தென்மராட்சி அபிவிருத்தி சங்கத்தின் தலைவர் ஆறுமுகம் புவிநாதன் வழங்கிய இரண்டு பேட்டிகளை அவதானித்தேன். ஒன்று ஒரு ஜூம் சந்திப்பு ஒன்று, அதில் பல பல்வேறுபட்டோரும் கலந்து கொண்டார்கள். இந்த வைத்தியர் ஆறுமுகம் புவிநாதன் இப்பொழுது ஐக்கிய ராஜ்யத்தில் இருப்பவர், ஐக்கிய ராஜ்ய கிளையின் தலைவராக இருக்கின்றார். அதை விடையிலே தென்மராட்சி அபிவிருத்தி சங்கத்தின் உலகளாவிய அமைப்பின் இணைப்பாளராக இருக்கின்றார். அவர் சுமத்துகின்ற மிக முக்கியமான விடயம், தங்களால் வழங்கப்பட்ட பெருமளவான உதவிகள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளப்படவில்லை என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இதில் அவர் வைத்தியர் கேதீஸ்வரனையும் முக்கியமாக அவரையும் ஏனையவர்களையும் அதுபோல சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடமையாற்றிய முன்பு கடமையாற்றிய அண்மை காலம் வரை கடமையாற்றியவர்களையும் அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இவர்கள் அந்த வழங்கலை பெற்றுக்கொண்ட பிறகு அதை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்பதை அவர் சுமத்துகின்ற குற்றச்சாட்டு. அவர் மட்டுமில்லாமல் அவரது பிரதிநிதிகள், அந்த T D A என்று அழைக்கப்படுகின்ற தென்மராட்சி அபிவிருத்தி சங்கத்தின் பிரதிநிதிகள் பல பேரும் சுமத்துகின்ற குற்றச்சாட்டு. தங்களால் வழங்கப்பட்ட அந்த வளப்பங்கீடுகள் சரியான முறையில் பயன்படுத்தப்படவில்லை. அதே வேளையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திறப்பு விழா இடம்பெற்றது என்பதையும் அவர் குறிப்பிடுகிறார். அப்போதைய மாவட்ட செயலாளர், அதுபோல பிராந்திய வைத்திய அதிகாரியாக இருந்த இப்போது கடமையாற்றுகின்ற திரு கேதீஸ்வரன் ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்டது. தாங்கள் வந்திருந்த நேரம் இருந்த அந்த மின்பிறப்பாக்கி பிரச்சனை, அப்படியான விடயங்களை அவர் ஒத்துக்கொண்டிருப்பதோடு இந்த மின்பிறப்பாக்கியை பற்றி இன்னொரு விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். சொல்லப்படுவது போல மின்பிறப்பாக்கி உடனடியாக கொண்டு வரப்பட முடியாது. ஐநூறு கிலோவாட்ஸ் வலுச்சக்தி கொண்ட அந்த மின்பிறப்பாக்கியானது தனியாக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டு கொண்டு வரப்படுவதால் தான் இந்த தாமதம். எனவே துறைமுகத்தில் இறக்கப்பட்டு இப்பொழுது கொண்டு வரப்பட போகிறது என்ற நிம்மதியான முடிவு ஒன்று கிடைத்திருக்கிறது. அண்மை காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட சர்ச்சைகளுக்கு பிறகுதான் இந்த விடயங்கள் ஒவ்வொன்றாக தீர்க்கப்படுகின்றன என்பதை அவர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இந்த நிதி நிர்வாக சிக்கல், அதுபோல வழங்கப்பட்ட நிதி முறையீடாக பயன்படுத்தப்பட்டது போன்ற விவரங்களை பற்றிய முழுமையான தரவுகள் இவர்களால் வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இப்போது சொல்லப்பட்டு வருவதைப் போல, அதாவது மீண்டும் தெளிவாக சொல்கிறேன், இப்போது சொல்லப்பட்டு வருவதைப் போல சுகாதார அமைச்சின் மூலமாக உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு தகவலும் வெளிப்படுத்தப்படவில்லை. மாறாக சொல்லப்பட்டு வருவதைப் போல வருகின்ற திங்கட்கிழமை முதல் சுகாதார அமைச்சின் உத்தியோகத்தர்கள் யாழ்ப்பாணத்திலே விசாரணைகளை மேற்கொள்ளலாம். அந்த அதிகாரிகள் இது பற்றிய விடயங்களை இப்பொழுது கடைபிடிக்கப் போகின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் இனித்தான் உத்தியோகபூர்வமாக அறிந்து கொள்ள வேண்டியிருக்கும். அதேவேளை வைத்தியர் அர்ச்சுனா மீதோ இல்லாவிட்டால் அர்ச்சுனா குற்றம் சுமத்திய ஏனையோர் மீதோ விசாரணைகள் இடம்பெறுமா இல்லையா என்பதை பற்றி உத்தியோகபூர்வமாக இன்னும் தகவல்கள் வெளிவரவில்லை சுகாதார அமைச்சிடமிருந்து. அவர்கள் அதற்கு பொறுப்பானவர்கள். அதுபோல ஜி எம் ஓ ஏ என்று அழைக்கப்படுகின்ற அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மீது அவர்கள் மேற்கொண்ட தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டதுக்கு எதிராக சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா? அவர்கள் மேற்கொள்ளுகின்ற இந்த ஸ்ட்ரைக் பற்றி அண்மை காலத்தில் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள், அதுபோல ஏனைய இடங்களில் மருத்துவர்கள் இவ்வாறான பணி நிறுத்தங்களை மேற்கொள்ளும் போது ஏற்படுத்தப்படுகின்ற இல்லாவிட்டால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஏனைய விடயங்கள் இப்போது வெளிப்படுத்தப்படுகின்ற விடயங்கள் சரியானவையா? இதற்கு சுகாதார அமைச்சு இனி எடுக்க போகின்ற முன்னெடுக்க போகின்ற நடவடிக்கைகள் என்ன? இதற்கான என்ன பதில்களை வழங்க போகிறது போன்ற பல்வேறு கேள்விகளை நாங்கள் இனி அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறோம். இதற்கான உத்தியோகபூர்வமான பதில்கள் அநேகமாக இன்றைய நாள் விடுமுறை நாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை இது பற்றிய விவரங்கள் வெளியாகும். அந்த திங்கட்கிழமைக்காக புதிய செய்திகளுக்காக நாங்களும் காத்திருப்போம் முழுமையான விடயங்கள் வருவதற்கு. அதுக்கிடையில் ஊகங்கள் இல்லாவிட்டால் உணர்ச்சிகள் போன்ற விடயங்களை கொஞ்சம் நாங்கள் கட்டுப்படுத்தி இந்த செய்திகளுக்காக பார்த்திருப்பது முக்கிய முக்கியமானது. குறிப்பாக எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் முழுமையான ஆதாரங்களோடு நாங்கள் பார்ப்பதும் அவதானிக்கக்கூடிய ஒன்று. எனவே அந்த விடயங்களுக்காக பார்த்திருப்போம். நேற்று நாளில் ஒரு மணித்தியாலம் அந்த செய்தி தொகுப்பை பல பேர் ஆஹ் முழுமையாக பார்த்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் சலிப்போடும் அலுப்போடும் இவ்வளவு நேரமாக என்று சொல்லி யோசித்திருந்தார்கள். அத்தனை விடயங்கள் தர வேண்டியிருந்தது. இரண்டு பக்கங்களது முழுமையான விடயங்களையும் கொண்டு வர வேண்டியிருந்தது என்ற அடிப்படையில் ஒரு ஜனநாயக இடைவெளி ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்று அந்த விடயத்தை தந்திருந்தது. உங்களது கருத்துக்களும் வருவதும் அந்த ஜனநாயகம் அதன் அடிப்படையில் தான். இது தென்மராட்சி மக்களும் சம்பந்தப்பட்டது, உலகளாவிய ரீதியில் வாழ்கின்ற தமிழ் மக்களும் சம்பந்தப்பட்டது. இலங்கையிலே மருத்துவத்துறை சம்பந்தமாக திருப்தி அடைந்தோர் அதிருப்தி அடைந்தோர் என்று பல பேரும், மருத்துவத்துறையிலே பணிபுரிகின்ற பல பேரும், பல்வேறு இடர்பாடுகளின் மத்தியில் மக்களுக்காக சேவை வழங்குகின்ற மருத்துவர்கள் என்று வந்து பல பேர் இதிலே கலந்து கொண்டது, இல்லாவிட்டால் தங்களுடைய கருத்துக்களோடு கலந்து கொண்டது மிக முக்கியமானது. இவை எங்களுக்கு எப்படியான தீர்மானங்களை கொண்டு வரும் என்பதை தாண்டி எதிர்காலத்தில் இப்படியான சிக்கல்களோடு நடக்காமல் அனைத்தும் சுமூகமாக நடப்பதற்கு உதவியாக இருக்கும். எல்லா கலகங்களும் நன்மையில் தான் முடியும். ஒன்று, மருத்துவர்கள் தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுகள் இங்கே வெளிப்படுத்தப்படும். அந்த சிறுமியின் கைதுண்டிக்கப்பட்டது பற்றி கூட இன்று வரை விவாதிக்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. ஆனால் அது வழக்கு நிலுவையில் உள்ள ஒரு விடயம் என்ற காரணத்தால் அதை பற்றி நாங்கள் மேலதிகமாக பேசக்கூடாது. அவ்வாறு பேசுவதும் சட்டத்தை மீறுகின்ற ஒரு செயல். எனவே அதை பற்றி நாங்கள் அமைதியாக இருப்போம். நீதிமன்றம் அதை பார்த்துக் கொள்ளும்.
ஆனால் ஏனைய விடயங்கள் குறித்து தெளிவாக நாங்கள் ஒரு தெளிவான தன்மையோடு வெளிப்படையான விசாரணைகள் என்று வரும்போதுதான் அந்த வெளிப்படைத்தன்மை பேணப்பட வேண்டியது முக்கியம். எப்போதும் சமூகத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற கொடுக்கல் வாங்கல்கள், இல்லாவிட்டால் மக்களுக்காக திரட்டப்படுகின்ற நிதி, இந்த வைத்தியசாலை அபிவிருத்தி நிதி, நோயாளர்களுக்கான நிதி, இல்லாவிட்டால் இப்போ தென்மராட்சி அபிவிருத்தி சங்கம் வழங்கிய நிதி போன்ற விடயங்கள் அனைத்தும் டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மையோடு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கு இது ஒரு முக்கியமான சான்று. அதுபோல மருத்துவர்கள் தவறு இழைக்காமல் இருந்து அவர்கள் உண்மையில் சேவை நோக்கு அடிப்படையில் செயற்பட்டு, ஆனால் அரசாங்க ஆளணி பற்றாக்குறை என்ற ஒரு விடயம் இருக்கிறது. தென்மராட்சி அபிவிருத்தி சங்கம் அந்த விடயத்தை சொல்லியிருந்தது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஆளணி பற்றாக்குறை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். கோவிட் காலத்துக்கு பிறகு இலங்கையிலே நிலவிய பொருளாதார சீரின்மை காரணமாக பல பேர் நாட்டை விட்டு புறப்பட்டிருந்தார்கள். இதன் காரணமாக ஆளணி பற்றாக்குறை நிலவியது என்பதை நேற்றைய நாளில் மருத்துவர் செந்தூரன் சொன்னதைப் போல இன்றைய நாளில் தென்மராட்சி அபிவிருத்தி சங்கத்தின் தலைவரும் அந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டார். அவரும் ஒரு வைத்தியர் என்ற அடிப்படையில் அவர் அந்த விடயத்தை புரிந்துணர்வோடு அணுகியிருந்தார் என்று நம்புகிறேன். ஆறுமுகம் புவிநாதன். எனவே இதே போல ஏனைய விடயங்கள் பற்றி நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இரு தரப்பையும் புரிந்து கொள்ள வேண்டியது. ஒன்று, மருத்துவர்கள் அடிமட்டத்தில் வாழுகின்ற மக்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு தினந்தோறும் பயணிக்க முடியாத அந்த மக்களுக்கான சேவைகள் இதுவரை காலமும் எவை எவை புறக்கணிக்கப்பட்டிருந்தன, இல்லாவிட்டால் வசதியின்மை காரணமாக அந்த மருத்துவர்களால் வழங்கப்பட முடியாத இருந்த பிரச்சனைகள் குறித்து அவர்கள் இப்போது உணர்ந்திருப்பார்கள். இல்லாவிட்டால் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இது இருந்திருக்கு. மறுபக்கம் மக்களும் தங்களுடைய மருத்துவர்கள் இத்தனை காலமும் எத்தனை இடர்பாடுகளின் மத்தியில் தங்களுக்கான சேவைகளை வழங்கி இருந்தார்கள் என்பதை அவர்களும் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இப்போது இருக்கு. எனவே இந்த விடயங்களை பற்றிய புரிந்துணர்வோடு நாங்கள் அணுகுவது மிக முக்கியமானது என்று நம்புகிறேன். அதற்கு இந்த பிரச்சனை வழி சமைத்திருந்து இனி நிரந்தரமான தீர்வு ஒன்றை வழங்கினால் நாங்கள் அனைவரும் சேர்ந்து அதற்கு வரவேற்பது மிக முக்கியமானது. அதுக்கு காரணமாக இருந்தவர் ராமநாதன் அர்ச்சுனாவாக இருக்கலாம், இல்லாவிட்டால் அடிகோலிய அந்த மக்களின் தூண்டுதல் காரணமாக அவர் செய்ததாக இருக்கலாம். அந்த விடயத்தில் நாங்கள் நிச்சயமாக பாராட்டுகளை தெரிவிக்கலாம். எனவே இது ஒரு ஒரு ஆரம்பமாக இங்கே அமைந்திருக்கட்டும். அதேவேளை இந்த விடயங்கள் முழுமையான விசாரணைகளோடு வராமல் நாங்கள் ஒரு முடிவை நாங்களாக நீதிபதிகளாக மாறி எடுக்கக்கூடாது என்பதையும் நாங்கள் இப்போது கவனித்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து எனவே இந்த செய்திகளை பற்றி அவதானித்திருப்போம். இந்த செய்திகளின் தொடர்ச்சிகளை உங்களுக்கு பார்த்து கொண்டு வர காத்திருக்கிறேன். இத்தோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான விடயத்தை இந்த இடத்தில் சொல்லிவிட்டு போவது மிக முக்கியமானது. இப்படியான செய்திகளை தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுபோல இந்த குறிப்பிட்ட இந்த செய்தியை பற்றிய விடயத்தையும் நாங்கள் அவதானிப்போடு பார்த்திருக்க வேண்டியது முக்கியம். இதுவும் கடந்த காலம் அல்ல, இந்த கடந்த காலங்கள் மூலமாக எதிர்காலத்துக்கான பாடங்களில் ஒன்று. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு இடம்பெற்று வருவது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இது மூன்றாவது கட்டத்தின் அகழ்வு. இந்த மூன்றாம் கட்ட அகழ்வின் ஒன்பதாவது நாள் அகழ்வு சனிக்கிழமை பதிமூன்றாம் தேதி இடம்பெற்றிருக்கிறது. இதிலே இந்த நாளில் முன்னெடுக்கப்பட்ட வேளையில் இந்த ஒன்பதாவது நாள் அன்று இரண்டு மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டன. சைனைட் குப்பி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாள் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இந்த அகழ்வின் போது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் பயன்படுத்தப்படுகின்ற இலக்க தகடுகள், தமிழிலே எழுதப்பட்ட அந்த இலக்க தகடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை பற்றி பார்த்தோம். எனவே தொடர்ந்து வரப்போகின்ற இந்த விடயங்கள் இன்னும் அதிக அதிக அளவான பயத்தை ஏற்படுத்துவதோடு எத்தனை பெரிய மனித உரிமை மீறல் இந்த இடத்துல இடம்பெற்றிருக்கிறது என்று பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது.
மொத்தமாக முதல் இரண்டு கட்டங்களிலும் அகழப்பட்ட அந்த அகழ்வின் போது நாற்பது மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த மூன்றாம் கட்டத்தில் மேலும் ஏழு மனித எச்சங்களோடு மொத்தமாக நாற்பத்தி ஏழு மனித எச்சங்கள் இதுவரைக்கும் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த செய்திகளை பற்றிய முழுமையான தொகுப்பை நாளைய தினம் மன்னிக்கவும் இன்றைய நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு உங்களுக்காக முழுமையாக கொண்டு வர காத்திருக்கு. அந்த வேளையிலே தம்புடையில் இன்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தி என்று அழைக்கப்படுகின்ற ஜேவிபியின் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தொடர் பற்றிய ஒரு முழுமையான விடயம், அங்கே அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரையில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், குறிப்பாக சஜித் ரணில் இரண்டு பேர் மீதும் அவர் சுமத்திய குற்றச்சாட்டுகள் போன்ற முழுமையான விடயத்தையும் ஒரு தொகுப்பாக உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். அதுபோல இப்படியான செய்திகள் மக்களுக்கு போய் சேருவது பயனுடையது. கட்டாயமாக இதன் மூலமாக இன்னும் பல பேருக்கு பல செய்திகளை கொண்டு வர முடியும் என்றால் தாராளமாக உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.